நல்ல கணபதியை நாம் காலமே தொழுதால் அல்லல் வினைகளெல்லாம் அகலமே சொல்லறிய. தும்பிக்கையோனை தொழுதால் வினை தீரும் நம்பிக்கை உண்டு நமக்கே விநாயகனே. அலைகடல் அமிர்தம் ஆரணப் பெரியவர் திங்கள் மும்மாரி செல்வம் சிறந்திட கந்தன் இந்திரன் கரிமா முகத்தோன். சந்திர சூரியர் தானவர் வானவர் முந்திய தேவர் மூவரும் காத்திட நற்கல்யாணம் நடந்திடும் சீர்தனில். தப்பிதமில்லாமல் சரஸ்வதி காப்பாய் சீரிய தினைமா தேனுடன் கனிமா பாரிய கதலி பழமுடன் இளநீர். சர்க்கரை வெல்லம் தனிப்பலாச்சுளையும் மிக்கதோர் கரும்பு விதவித கிழங்கு எள்ளவள் நற்பொறியும் இனித்த பாகுடனே. பொங்கல் சாதம் பொறிகரி முதலாய் செங்கை நாளே திரட்டி பிசைந்து ஆரமுது அருந்தும் அழகு சிறந்த பேழை வயிற்று பிள்ளை கணபதியே அடியேன் சொல்லை அவனியில் குறித்து கடுகிய வந்தன் கருத்தினில் நின்று நினைத்ததெல்லாம் நீயே முடித்து மனத்துயர் தீர்ப்பாய் மதகரி சரணம் மங்கள வாழ்த்தை மகிழ்ந்து ஓத. என் குருநாதன் இணையடி போற்றி கிரேதா துரேதா துவாபரம் கலியுகம் சேரன் சோழன் செம்பொன் மகுடம் பைம்பொன் முடியும் பாண்டியன் என்னும் மூன்று மன்னர்கள் நாட்டை ஆளுகையில் கருவுருவாகி திருபதி அவள் புகழ். சிறந்த மானுட தாயது கருப்பம் வாழ்வது பொருந்தி சிறந்திடும் காலை இந்திரன் தன்னால் இங்கு வந்த நாளில் பக்குவமாகி பருவம் கண்டு திக்கில் உள்ளோர் சிலருடன் கூடி வேதியன் பக்கம் விரைவுடன் சென்று ஜோதிடரை அழைத்து சாஸ்திரம் கேட்டு இந்த மாப்பிள்ளையின் பேர்தனை சொல்லி இந்த பெண்ணின் பெயரையும் கூறி இருவர் பெயரையும் ராசியில் பார்த்து கையில் ஓடிடும் கைரேகை பொருத்தம் ஒன்பது பொருத்தம் உண்டென பார்த்து தாலி பொருத்தம் தவறாமல் கேட்டு வாசல் கவிழி வலிதன நிமித்தம் தெளிவுடன் கேட்டு சிறிவோர் பெரிவோர் குறிப்பு சொல்லும் குறிப்பையும் கேட்டு புத்திர பாக்கியம் தச்சனை கேட்டு பொருந்தி இருத்தலால் பூரித்து மகிழ்ந்து சில பேருடனே சீக்கிரம் புறப்பட்டு மச்சினன் ஊருக்கு வண்டியில் சென்று வெங்கல முரசு வீதியில் கொட்ட தங்க நகரி தான் அலங்கரித்து முத்துக்கள் தன்னை முகம்பரக் கொட்டி சித்திரக்கூடம் சிறக்கவே விளக்கி உரியவர் வந்தார் உன்மகளுக்கென்றே பிரியமுடன் வெற்றிலை மடிதனில் கட்டி நாளது குறித்து நல்விருந்துண்டு பூட்டும் தாலிக்கு பொன்னது கொடுத்து வாழ்வது மனைக்கு மணமகிழ வந்துமே கற்றோர் புலவர் கணக்கரை அழைத்து தேன் பனை போலை சிறக்கவே வாரி திசை திசை எங்கும் தென்னவரை அனுப்பி கல்யாண நாளை கணித்து அறிவித்தார். வாழை கமுகு மகமேருடனே சோலை இலையால் தோரணம் கட்டி மூத்தோர் வந்து மொழுகி வழித்து பார்க்கும் இடமெல்லாம் பால்தனி தெளித்து பெண்டுகள் வழங்கும் பெரிய களத்தை கொண்டு வந்ததனை குணமுடன் விளக்கி நேரிய சம்பா அரிசியை நிறைத்து பாரிய வெல்லம் பாக்கு வெற்றிலையும் சீருடன் நெய்யும் தேங்காய் பழமும் வாரியை வைத்து வரிசை குறையாமல் முறைமையதாக முக்காலி மேல் வைத்து மனம் பொருந்திய மாப்பிள்ளை தனக்கு குணம் பொருந்திய குடிமகன் தான் அழைத்து போன மச்சம் முகமது துடைத்து எழிலான கூந்தலுக்கு எண்ணெய் தனையிட்டு குணமது சீகக்காய் கூந்தலில் தேய்த்து ஏழு தீர்த்தம் இன்பமுடனே விட்டு மேளமுடனே விழாவே வார்த்து சென்னல் சோற்றால் சீக்கினை கழித்து வர்ணப்பட்டு வத்திரம் தன்னை நெருங்கக் கொய்து நேர்த்தியாய் உடுத்தி அன்ன முப்பழமும் ஆவின் பாலும் மன்னவர் முன்னே வந்தவருடனே வாசல் கிளறி மதிப்புடன் கூட்டி சாணம் கொண்டு தரைதனி முழுகி கணபதி ஒன்றை கருத்துடன் நாட்டி அருகது சூட்டி அருள் பொழிந்திடவே நிரம்பியதாகவே நிறைநாழி வைத்து வெற்றிலை பழமும் விருப்புடன் வைத்து அலைகடல் அமிர்தம் அவனையில் நீரும் குழலைக்கு கங்கணம் குணமுடன் தரித்து களறிவோர் மெச்சிட காப்பது கட்டி குப்பாரி கொட்டி குலதேவதை அழைத்து செப்பமுடன் மன்னவருக்கு திருநீரணிந்து சாந்து சந்தனம்தான் பன்னீரும் சேர்ந்து கலக்கி சிறக்கவே பூசி கொத்தரளி கொடியரளி கோர்த்தெடுத்த நல்லரளி முல்லை இருவாச்சி முனைமுறியா செண்பகப்பூ நாரும் கொழுந்தும் நந்தியா வட்டமும் வேரும் கொழுந்தும் வில்பபத்திரமும் மருவும் மறிக்கொழுந்தும் வாடாத புஷ்பங்களும் புன்னை கொன்றை பூக்களெல்லாம் கொண்டு வந்து தண்டை மாலை கொண்டை மாலை சோபன மாலை சுடர் மாலை ஆடை ஆபரணம் அலங்காரம் மிகச் செய்து திட்டமுடன் பேழைதனில் சோறு நிறைநாழி வைத்து நட்டு முட்டுதான் முழங்க நாட்டார் சபைதனுக்கு நன்றாய் வளமந்து நலமதாய் நிற்கையிலே செஞ்சோறு ஐந்து அடை சிரமதை சுற்றி நீக்கி திட்டி கழித்து சிவசூரியனை கைதொழுது அட்டி எங்கும் செய்யாமல் அழகு மணக்கி வந்து மணவரை அலங்கரித்து மன்னவரை தான் அமர்த்தி இணையான சகோதரியை ஏந்திழையை தான் அழைத்து சாந்து சந்தனம் புனுகு சவ்வாது மிக பூசி மந்தாரை மல்லிகை மறிக்கொழுந்து மாலையிட்டு ஆடை ஆபரணம் அழகுறதான் பூண்டு கூரை மடித்து வைத்து குணமுள்ள மங்கையாரும் பேழை மூடிதான் சுமந்து பிறந்தவரை சுற்றி வந்து பேழையை இறக்கி வைத்து பிறந்தவளை அதில் நிறுத்தி கூரைச்சேலை ஒரு தலைப்பை கொப்பனையால் கைப்பிடித்து மாப்பிள்ளை கக்கத்தில் மறுமுனையை தான் கொடுத்து அருமை பெரியவர் அழகு மாப்பிள்ளை கையை அரிசியில் பதிய வைத்து ஐங்கரன் பூசை செய்து மங்கள வாழ்த்து கூற மணவரையில் குடிமகனுக்கு செங்கையால் அரிசி அள்ளி சிறக்க கொடுத்திடுவார். குடிமகன் மங்கள வாழை கூறி முடித்தவுடன் வேலமுகத்து விநாயகனின் தாழ் பணிந்து சந்திரரும் சூரியரும் சபையினோர் தான் அறிய இந்திரனார் தங்கை இணை ஓங்க வந்த பின்பு அடைக்காயும் வெற்றிலையும் அடிமடியில் கட்டிய பின் முன்னர் ஒரு முறை விநாயகருக்கு இணை நோக்கி பின்னர் ஒரு முறை பிறந்தவருக்கு இணை நோக்கி இந்திரனார் தங்கை இணை ஓங்கி நின்ற பின்பு தேங்காய் முகூர்த்தமிட்டு செல்வ விநாயகரை பாங்காய் கைதொழுது பாரி கொள்ள போறோம் என்று மாதா உடனே மகனாரும் வந்திறங்கி போதவே பால் வார்த்து போசனமும் தான் அருந்தி தாயாருடன் பாதம் தலைகுனிந்து தென்றனிட போய் வா மகனே என்றாள் பூங்கொடிக்கு மாலையிட. பயணம் என்று முரசுபட்ட பாரில் உள்ள மன்னவர்கள் மதகரி அலங்கரித்து மன்னவர்கள் ஏறி வர தந்தையானவர் தண்டிகை மேல் வர தமையனானவர் யானையின் மேல் வர நாடியே வந்தவர்கள் நட்சத்திரம் போல் வர தேடியே வந்தவர்கள் தேரரசர் போல் வர பேரணிதான் முழங்க பெரிய நகாரம் அடிக்க பூமிதான் அதிர புல்லாங்குழல் ஊத எக்காலஞ்சின்னம் அடிமுரசு பெருமேளம் கைத்தாழ பம்பை கனகதப்பட்டை தான் முழங்க துத்தாரி நாதசுரம் சோடிக்கொம்பு தான் ஊத சேகண்டி சங்கு திமிர்தாள பம்பையுமே வலம்புரி சங்கு வகையாய் ஊதி வர உருமேளம் பறைமேளம் உரும்பை திடும்படிக்க பல பல விதமான பக்கவாத்தியங்கள் தான் முழங்க பல்லக்கு முன்னடக்க பரிசுகள் பறந்து வர வெள்ளைக்கொடை வெஞ்சாமரம் வீதியில் வீசி வர சுருட்டிய சூரியபானம் தீவட்டி முன்னடக்க இடக்கை வழக்கை இனத்தார்கள் இருவகையும் சூழ்ந்து வர குதிரையின் மீதமர்ந்து குணமுள்ள மாப்பிள்ளைதான் சேனைகள் முன்னே சிறந்து முன்னடக்க கட்டியங்கள் கூறி கவிவானவர் பாடி வர நாட்டியம் ஆடி வந்தால் நல்ல தேவதாசி பாகமாஞ்சேலை பந்தம் பிடித்து வர மேகவர்ணச் சோலை மின்னல் போல் மின்ன அடியார்கள் ஆயிரம் பேர் ஆழத்தி ஏந்தி வர பெண் வீட்டார்கள் பிரியமுடன் எதிர்வந்து மாப்பிள்ளை தங்களை வாருங்கள் என்றழைத்து வெகுசனத்துடனே விடுதியில் விட்டு வந்தார். வாழ்வரசி மங்கைக்கு வரிசை அனுப்பவென்று நாழி அரிசி கூடை நன்றாய் முன்னனுப்பி பொன்பூட்டப் போகிறவர் பேடை மயிலியருக்கு நல்ல முகூர்த்தம் நலமுடனே தான் பார்த்து பெட்டிகளும் பேழைகளும் பொன்னும் சீப்பும் பட்டு துணி நகையும் பார்க்க கண்ணாடியும் சத்து சரப்பணி தங்கம் பொன் வெள்ளி நகை முத்து சரப்பணி மோகன மாலைகளும் திட்டமுள்ள மங்கையருக்கு திருப்பூட்டப் போறோம் என்று அட்டத்திற்கும் தானதிர அடியும் என்றார் பேரிகையை. அண்ணன் நடையாளும் அருமை பெரியவரும் பொன்வெள்ளை கையால் பேழை மூடிதான் சுமந்து இன்னும் சில பெண்கள் இவர்களையே சூழ்ந்து வர சென்று உட்புகுந்தார்கள். திருப்பெண்ணாள் மாளிகையில் நாட்டில் உள்ள சீர் சிறப்பு நாங்கள் கொண்டு வந்தோம் என்று கொண்டு வந்த அணிகலன்களை கோதையர்க்கு முன்வைக்க கண்டு மகிழ்ந்தார்கள் கன்னியர்கள் எல்லோரும். பூட்டினார் தோடெடுத்து பொன்னால் திருக்காதில் தங்கச் சங்கிலிதனை கழுத்தில் இட்டார்கள். அடைக்காயும் வெற்றிலையும் அன்பாய் மடியில் கட்டி சாந்து பொட்டிட்டு சந்தனம் மிக பூசி ஆணி பெண்ணிவளை அலங்கரித்து குளம் கோதி ஊட்டுமென்றார் சாதம் உடுத்துமென்றார் பட்டாடை பொன்பூட்டப் போகிறவருக்கு பூதக்களம் தான் படைத்து அடைக்காயும் வெற்றிலையும் அன்பாய் மடியில் கட்டி சாந்து பொட்டிட்டு சந்தனம் மிக பூசி ஆணி பெண்ணிவளை அலங்கரித்து குளம் கோதி ஊட்டுமென்றார் சாதம் உடுத்துமென்றார் பட்டாடை பொன்பூட்டப் போகிறவருக்கு பூதக்களம் தான் படைத்து அன்பாக வெற்றிலையும் அடைக்காயும் தான் கொடுத்து தாய் மாமன் தன்னை தன்மையுடனே அழைத்து சந்தனம் மிக பூசி சருகை வேட்டி தான் கொடுக்க பொட்டிட்டு பொன்முடிந்தார் பேடை மயிலியருக்கு. பட்டமும் கட்டினார் பாரிலுள்ளோர் தான் அறிய ஆரணங்கு பெண்ணை அலங்கார மிகச் செய்து மாமன் குடைபிடித்து மாநாட்டார் சபைக்கு வந்து வளமதாய் வந்து நலமதாய் நின்று செஞ்சோறு ஐந்து அடை சிரம் கால் தோளில் வைத்து நிறைநாழி சுற்றியே நீக்கி திஷ்டி கழித்து அட்டியங்கள் செய்யாமல் அழகு மனைக்கு வந்து மங்கள கல்யாணம் செய்ய மணவரை அலங்கரித்து அத்தியோர் துத்திப்பட்டு ஆனந்த நாராயணப்பட்டு மேதகு வெண்பட்டு மேற்கட்டும் கட்டி மேற்கட்டு கட்டியே இருக்கும் கடைப்பெரிய வாசலிலே அருமை உள்ள வாசலிலே அனைவோரும் வந்திறங்கி பெருமை உள்ள வாசல் தனை பூவால் அலங்கரித்து சேர சோழ பாண்டியர்கள் சேர்ந்திருக்கும் வாசலிலே செம்பொன் மிகுந்தோர்கள் திறந்திருக்கும் வாசலிலே வீரலட்சுமி விளங்கிடும் வாசலிலே நாற்கரசு நாட்டி நல்ல முகூர்த்தமிட்டு பேக்கரும்பை நாட்டி பிரமண்ணும் தான் போட்டு சாலும் கரகமும் சந்திரரும் சூரியரும் அம்மி வளமாக அரசாணி முன்பாக ஆயிரப்பெருந்திரி அதுவும் வளமாக சுத்தமுடன் களமிழக்கி சோரரிசி பால் பழமும் பக்தியுடன் இத்தனையும் பாரித்தார் மணவரையில். மணவரை அலங்கரித்து மணவாளனை தான் அமர்த்தி அழகுள்ள பெண்ணை அலங்கார மிகச் செய்து மாமன் எடுத்து மணவரை சுற்றி வந்து மகிழ்ச்சியது மீது ஒரே வலதுபுறம் தான் நிறுத்தி குளம் பெரிய மன்னவர்கள் குவளையத்தார் சூழ்ந்திருக்க ராமன் இவரோ லட்சுமணன் இவரோ கண்ணன் இந்திரன் காமன் இவரோ அத்தை மகள் தன்னை அழகு செல்வியை முத்து ரத்தினத்தை முக்காலி மேல் அமர்த்தி கணபதி முன்பாக கட்டும் மாங்கல்யம் வைத்து அருமை பெரியவர் அன்புடன் பூசை செய்து மாப்பிள்ளை பெண்ணை மணவரையில் எதிர்நிறுத்தி கெட்டி மேளம் சங்கநாதம் கிடுகிடு என்று சப்திக்க மாணிக்கம் போல் மாங்கல்யம் வைரமாய் திருப்பூட்டி ஆரம் தன்னை மாற்றி அமர்ந்த பின் மாப்பிள்ளைக்கு மைத்துனரை வாவென்று தான் அழைத்து களம் பெரிய அரிசிதனில் கைகோர்வை தானமிட்டு சிங்காரமான அந்த தெய்வ சபைதனிலே கங்கா குளம் விளங்க கம்பர் சொன்ன வாழ்த்துறையை மங்களமும் கண்ணி சொல்ல வாத்தியமெல்லாம் அடக்கி மறையோர்கள் வேதம் சொல்ல மற்றவர்கள் ஆசி கூற பிறை ஆயிரம் தொழுது பிள்ளையாருக்கு பூசை செய்து அருமை பெரியவர் அருகு மனம் செய்த பின்பு கைக்கு கட்டிய கங்கணமும் தானவிழ்த்து தங்களுக்கு தங்கள் தாரைக்கோர் பொன் கொடுத்து உரியதோர் பாட்டன் இருவருடைய கைதனிலே தண்ணீர் ஊற்றியே தாரை வார்த்த பின்பு பிரியமுள்ள மணவரையை பின்னும் சுற்றி வந்து மங்கள கல்யாணம் வகை வகையை முடிந்தவுடன் செங்கை நாளே சிவப்பிட்டு இருவருக்கும் சாப்பாடு போசனம் சந்தோஷமாய் பரிமாறி உறவு முறை எல்லோரும் உண்டு பசியாரி திட்டமுள்ள பந்தலின் கீழ் வந்து நின்ற பேர்களுக்கு அரிசி அளந்தார்கள் அனைவோரும் தான் அறிய கரகம் இறக்கி வைத்து கன்னி மணவாளனுக்கு புடவைதனை கொடுத்து பின்னும் தலைமுழுகி சட்டுவச்சாதம் பெண் தளிர்கையால் மாப்பிள்ளைக்கு சாதம் பரிமாறி சாப்பிட்டு ஆனவுடன் பண்ணையத்து மாதிகளை பண்பாய் தான் அழைத்து வில்லை மிதியடிகள் மிகவே தொட்ட பின்பு காலும் வழங்கி கண்ணியை தான் அழைத்து மஞ்சள் நீராட்டி மறுக்க இரு அழைப்பழைத்து மாமன்மார்களுக்கு மகத்தான விருந்து வைத்து மங்கள சோபனம் வகை வகையாய் முடிந்தவுடன் மாமன் கொடுக்கும் வரிசைதனை கேளிர் தூய பட்டு சால்வை சோமன் உருமாலை பஞ்சவர்ண கண்டாங்கி பவள நிற பட்டுச்சேலை முறுக்கு வளையல்களும் முகமுள்ள கொலுசுகளும் பதக்கம் சரப்பணி பகட்டான காசு மாலை கட்டிலும் மெத்தையும் காலாங்கி தலையணையும் அம்மி குழவி அழகு சிறு சொம்பும் வட்டிலும் சிறு சாமான்களும் காழை வண்டியும் கன்றுடன் பால் பசுவும் குதிரையுடன் பல்லாக்கும் குறையாத செல்வமும் நிறைய கொடுத்தார்கள். ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகிளைத்து முல்லை போல் பூப்பூத்து முசியாமல் வாழ்ந்திருந்து பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்ந்திடனும். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. வான் நின்று வாழ்த்தும் ஐயன் வள்ளுவரின் வாய்மைக்கேற்ப இல்லறம் என்னும் நல்லறத்தில் அடியெடுத்து வைக்கும் இந்த புதுமண தம்பதி கொடிமாடச் செங்குன்றூர் அம்மையப்பன் அருளாலும் குலதெய்வத்தின் அருளாலும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் ஐயனே. வாழ்க மணமக்கள் வாழிய பல்லாண்டு பல்லாண்டு பல்லாண்டு.